குறுகிய நேரத்துல உங்களுக்கு இந்த மெசேஜை கொடுத்துடணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த செய்தி நமக்கு அறிவிக்கப்பட்டது. நமக்கு அறிவிக்கப்பட்டது. எதுக்காக அந்த செய்தி அறிவிக்கப்பட்டதுன்னா, பாவங்களில் இருந்தும் சாபங்களில் இருந்தும் அஸ்தங்களில் இருந்தும் அக்கிரமங்களில் இருந்தும் பலவீனங்களில் இருந்தும் இருளில் இருந்தும் அநேக பாவங்களில் இருந்தும் ஒரு மனிதன் விடுதலையாகினாதான் அவன் கர்த்தருக்குள்ள வாழ முடியும், பரிசுத்தமா வாழ முடியும், நீதியா வாழ முடியும், உண்மையா வாழ முடியும். அப்படிப்பட்ட மனிதன் பாவ இருளிலே மூழ்கி அவனுடைய வாழ்க்கை வீணாக போய்விடக்கூடாது என்பதற்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமிக்கு தெய்வமாக வந்தார். ஹல்லேலூயா. அதுதான் மிகப்பெரிய செய்தி. உலகத்துல மிகப்பெரிய செய்தினா என்னன்னா, தேவாதி தேவனாகிய கர்த்தரே இந்த பூமிக்கு வந்து நம்மளுடைய பாவங்களை மன்னிச்சு நம்மளுடைய நித்திய வாழ்க்கையில நாம் நடத்துற தேவன் அவர். இப்ப செய்திங்கிறது எல்லாம் ஒரே செய்தியா இருக்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில நேரங்கள்ல நான் வந்து நின்று சில விஷயங்களை கேட்பேன். சில செய்திகளை சொல்லுவாங்க. இன்று கிராம பொதுமக்களுக்கு ஒரு நெற்செய்தி. இன்று நமது உள்ளூரிலே உள்ள மீன் பண்ணையில் கட்லா, மிருகால், ரோகு, புல்லுக்கண்டை, கொரவை, சென்னை, சிலேபி போன்ற மீன்கள் விற்கப்படும். அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். பொதுமக்களுக்கு ஒரு இனிய நற்செய்திம்பாங்க. ஒரு மீனை பிடிச்சி விற்கிறது, எல்லா மீனும் ஒரே இடத்துல கிடைக்குது. அது ஒரு நற்செய்திங்கிறாங்க. அது என்ன செய்தின்னு சொல்றாங்க? பொதுமக்கள் அனைவரும் அதிகாலையிலே வந்து வாங்கி பயனடைந்து செல்லுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்றாங்க. அது என்ன செய்தியா? நற்செய்தி. அப்புறம் சில நேரத்துல காய்கறி வியாபாரிகள்லாம் சொல்லுவாங்க, அம்மா காய்கறி பசுமையா இருக்கு, எடை தரமா இருக்கு, இந்த காய்கறி உங்க இல்லம் தேடி வருது. ஓசூர் கத்திரிக்காய், திண்டுக்கல் நாட்டு தக்காளி, நகரி மாம்பழம், வடுகம்பட்டி பூண்டு, மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்கு உங்க இல்லம் தேடி வருது. நீங்க கையை காட்டுனா வண்டி நிற்கும், எடை தரமா இருக்கும், காய்கறி பசுமையா இருக்கும். உங்களுக்கு ஒரு நற்செய்திங்கிறாங்க. அது என்ன செய்தியா? நற்செய்திங்கிறாங்க. இப்ப எல்லா செய்தியும் நற்செய்தி. இப்ப காசு உள்ளவங்களுக்கு அது நல்ல செய்தி, காசு இல்லாதவங்களுக்கு, காசு இருந்தா தானே மீன் வாங்க முடியும், காசு இருந்தா தானே காய்கறி வாங்க முடியும். காசு இருந்தா அது நல்ல செய்தி, காசு இல்லைன்னா அது நல்ல செய்தி இல்ல. அடுத்தது ஆடி தள்ளுபடியில் அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும். உங்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி பயனடைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, டிவி என்னென்ன வேணும் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிறாங்க. ஒரு புடவை எடுத்தா அஞ்சு புடவை இலவசமா, ரெண்டு புடவை இலவசம், மூணு புடவை இலவசம், எல்லாம் ஒரே இடத்தில் கிடைக்குது. பொதுமக்களுக்கு ஒரு இனிய நற்செய்தி. ஆடி ஆஃபர்ல எல்லா பொருளும் எங்க கடையில வந்து வாங்கிக்கிறாங்க. அது நற்செய்தின்னு சொல்றாங்க.
சரி, காசு இருந்தா வாங்கலாம். ஆனா உண்மையிலே நற்செய்தி என்ன என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தாரே, அதுதான் நற்செய்தி, அதுதான் நல்ல செய்தி. ஹல்லேலூயா. இப்ப எல்லா செய்தியும் ஒரே மாதிரியா இருக்காது. இப்போ ஒரு பையன் வந்து ஸ்கூல்ல பாஸ் பண்ணிட்டான், இன்னொரு பையன் ஃபெயில் ஆயிட்டான் ஒரே தெருவுல. அப்ப பாஸ் பண்ணவனுக்கு சந்தோஷம், ஃபெயில் ஆனவனுக்கு வருத்தம். இப்ப பாஸ் பண்ணவன் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கான், சந்தோஷம். மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கான், சந்தோஷம். மாநிலத்திலே முதல் மாணவனா வாங்கியிருக்கான், மிகுந்த சந்தோஷம், மிகுந்த சந்தோஷம். இப்ப ஒரு செய்தி, இப்ப ஓட்டப்பந்தயத்துல ரெண்டு பேர் ஓடுறான், ஒருத்தன் ஜெயிச்சுட்டான், ஒருத்தன் தோத்துட்டான். ஜெயிச்சவனுக்கு அது நல்ல செய்தி, தோத்தவனுக்கு நல்ல செய்தி கிடையாது. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்க உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடக்குது, ஒரு இருபது நாடு பங்கு பெறுது. இருபது நாடுல எந்த எத்தனை நாடு அந்த உலகக்கோப்பையை வாங்க முடியும்? பத்தொன்பது நாடு என்ன செய்ய முடியாது. அப்ப ஒரு நாடு வாங்குற நாடுக்கு அது என்ன செய்தியா? அப்ப பத்தொன்பது நாடுக்கு என்ன செய்தி? அது நல்ல செய்தி கிடையாது. அது ஃபைனலுக்கு போயிருப்பான் சில பேரு. அவன் சொல்லுவான், லே இப்ப கடைசியா வந்து தோத்துட்டுமே. அப்ப ஃபைனல்ல ஜெயிச்சவனுக்கு மிகுந்த சந்தோஷம், அந்த ஃபைனல் மேட்ச்ல தோத்தவனுக்கு மிகுந்த வருத்தம், மிகுந்த வருத்தம். இப்ப வாழ்க்கையில அப்படிதான். ஒரு செய்தி ஒருத்தவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு வருத்தமா இருக்கும். என்ன ஓட்டப்பந்தயத்துல பையன் ஓடனான்னு என்ன ஆச்சுன்னா ஒரு அம்மாட்ட கேட்டாக்கா, என் பையன் ஃபர்ஸ்ட் வந்தான், உன் பையன் என்ன செஞ்சான், ஓடுனா பாதியிலே தடுமாறி கீழே வந்து பல்லு உடைஞ்சிட்டுங்க, டாக்டர்கிட்ட போய் ரெண்டாயிரம் செலவு பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு செய்தி வந்து நல்ல செய்தி, இன்னொருத்தவங்களுக்கு அந்த செய்தி எப்படி இருக்கும்? வருத்தமான செய்தியா இருக்கும். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தது சகல ஜனங்களுக்கும் அது நல்ல செய்தி. அது சாதாரண செய்தி கிடையாது, மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நல்ல செய்தி. அப்ப ஆண்டவர் வரப்போறங்கிற செய்தி வந்து தீர்க்க ஏசாயா தீர்க்கதரிசி மூலயமா உரைக்கப்பட்டிருக்கு, தாவீது மூலயமா உரைக்கப்பட்டிருக்கு, அநேக பரிசுத்தவான்கள் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலயமா இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரப்போறாருங்கிற செய்தியை சொல்லியாச்சு. கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்கு அந்த செய்தியை சொல்லியாச்சு. ஏன்னா டீட்டெயிலா இல்ல, நேரம் கம்மியா இருக்கிறதுனால சுருக்கமா முடிச்சிடுறேன். யாருக்கு முதல் முதல் அந்த செய்தி சொல்லப்பட்டது? தீர்க்கதரிசிகளுக்கு அந்த செய்தி சொல்லப்பட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தது அந்த செய்தி ஆண்டவருடைய குடும்பத்துல சொல்லப்பட்டது. யோசேப்புக்கு சொல்லப்பட்டது, மரியாளுக்கு சொல்லப்பட்டது, தேவதூதர்கள் மூலமாக. ஹல்லேலூயா. தேவதூதர்கள் மூலமாக மரியாளுக்கு சொல்லப்பட்டது, யோசேப்புக்கு சொல்லப்பட்டது. அடுத்தது யாருக்கு சொல்லப்பட்டது? தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லப்பட்டது. அடுத்தது ஆட்டு இடையர்களுக்கு சொல்லப்பட்டது, மெய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்டது. அடுத்தது வான சாஸ்திரிகளுக்கு சொல்லப்பட்டது அந்த செய்தி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வான சாஸ்திரிகள்னாக்க இது பகிரங்கமா சொல்லப்பட்டது அந்த செய்தி. இப்ப ஆண்டவர் வந்து தீர்க்கதரிசிகள்கிட்ட சொல்றாரு, அடுத்ததுபடியா பார்க்கும்பொழுது கர்த்தருடைய குடும்பத்திலே அந்த செய்தி சொல்லப்படுது. அடுத்தது பார்க்க போனீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆட்டு இடையர்களுக்கு சொல்லப்படுது. வானத்துல ஒரு வித்தியாசமான ஒரு நட்சத்திரத்தை சகல ஜனங்களும் கண்டார்கள். ஹல்லேலூயா. சகல ஜனங்களுக்கும் அது சொல்லப்பட்டது. வானத்துல ஒரு வித்தியாசமான ஒரு நட்சத்திரம். வாசிக்கலாம். லூக்கா ரெண்டுல பத்து வாசிங்க. லூக்கா ரெண்டுல பத்து.
தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஹல்லேலூயா. பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் என்ன சந்தோஷமா? மிகுந்த சந்தோஷம். என்ன சந்தோஷமா? அது மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஏன்னா இயேசு கிறிஸ்து பிறந்துட்டாரு. பிறந்து அவர் நமக்காக என்ன செய்ய போறாருன்னா, நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க போறாரு, நம்மளுடைய சாபங்களை எல்லாம் மன்னிக்க போறாரு, நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் மன்னிக்க போறாரு, நம்மளுடைய குறைகள், மீறுதல்கள், அக்கிரமங்களை எல்லாம் மன்னிக்க போறாரு, நமக்கு பரிசுத்த வாழ்க்கையை கொடுக்க போறாரு, நமக்கு வெளிச்சத்தை கொடுக்க போறாரு, அவர் இருளை நீக்க போறாரு. ஹல்லேலூயா. மத்தேயு ரெண்டுல பத்து வாசிங்க. மத்தேயு ரெண்டுல பத்து.
அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது
ஆ. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். மிகுந்த சந்தோஷம், ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். ஒரு நட்சத்திரத்தை பார்க்கும்போது ஒரு ஒரு உலகத்துல ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம் வானத்துல தெரியுது. அப்ப எல்லாம் கூடி பேசிக்கிறாங்க, இந்த நட்சத்திரத்தை நம்ம பிறந்ததுல இருந்து பார்த்தது கிடையாது, வித்தியாசமா இருக்குன்னு. அப்ப இந்த நட்சத்திரத்தை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, வான சாஸ்திரிகள், ஒரு அதிசயமான ஒரு மனிதர், ஒரு அதிசயமான ஒரு ராஜா, ஒரு அதிசயமான ஒரு தெய்வம் இந்த பூமியில பிறக்க போறாங்க, ஒரு அதிசயம் நடக்க போகுதுன்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அப்ப எந்த ஒரு கோள்களும் எந்த ஒரு சூரியனும் மற்ற நட்சத்திரங்களும் தன்னுடைய வட்ட பாதையிலே சுழற்சியில தான் அது இருக்கும். ஆனால் இந்த நட்சத்திரம் நேராக போகுது, வலது பக்கம் திரும்புது, இடது பக்கம் திரும்புது. இயேசு கிறிஸ்து எங்க பிறந்திருக்கிறாரோ அந்த பெத்லகேம் வரைக்கும் அது போகுது. ஹல்லேலூயா. எந்த ஒரு நட்சத்திரமும் நேராக போனதுங்கிற சரித்திரமே கிடையாது. ஆனா இயேசு கிறிஸ்துக்காக அவருடைய நட்சத்திரம் வானத்துல தோன்றுற நட்சத்திரம் தான் நேராக போனது, வலது பக்கம் போனது, இடது பக்கம் போனது, ரூட்டை காட்டிக்கிட்டே போகுது அந்த நட்சத்திரம். அது அதிசய நட்சத்திரமா இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால பாருங்க, இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களின் ஊரிலே பிறந்திருக்கிறார். மரியாளை இல்லத்திற்கு தேடி வந்த தேவதூதன் உங்களுடைய வாழ்க்கையிலும் இல்லத்திற்கு தேடி வர தேவதூதர்கள் ஆயத்தமாயிருக்கிறார்கள். ஏசாயா எரேமியாவை சந்தித்த தீர்க்கதரிசிகளை சந்தித்த தேவனாகிய கர்த்தர் உங்களை தேவனாகிய கர்த்தர் என்று சந்திக்க போகிறார். ஆட்டு இடையர்கள் பாத்தீங்கன்னாக்க, ஆட்டு இடையர்கள் குழியிலும் குளிரிலும் பனியிலும் அவங்க நிந்தையிலும் கொசுக்கடியிலும் பாலைவன புழுதியிலும் இருந்த அவர்களை ஒரு பொருட்டாக அந்த தேசத்து மன மக்கள் நினைக்க மாட்டாங்க. மெய்ப்பர்கள்னா கொஞ்சம் அலட்சியமா நினைப்பாங்க. அல்லேலூயா.
அப்படிப்பட்ட மேய்ப்பர்கள் சமுதாயத்திலே ஒடுக்கப்பட்ட, நிராகரிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்திலே ஒரு சாதாரண ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கிற இடையர்களையும் சந்திக்கிற தேவன், திக்கற்றவர்களையும் ஆதரவு ஆதரவற்றவர்களையும் பிணியாளிகளையும் முடவர்களையும் குஷ்டரோகிகளையும் சந்திக்கிற தேவன் நமக்கு பிறந்திருக்கிறார், நமக்குள்ளே வந்திருக்கிறார். அவர் நம்ம வாழ்க்கையை முழுசா மாற்றி போடப்பட போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தது ஒரே ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, எத்தனையோ மோசே இருக்கிறாங்க, ஆபிரகாம் இருக்காங்க, யாக்கோபு இருக்காங்க, எத்தனையோ பரிசுத்தவான்கள் வேதத்துல இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, தேவதூதன் சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்று பெத்லகேமிலே தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். இப்ப நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறு புதிய ஏற்பாட்டில் ஆரம்பிக்கும் பொழுதே நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, வீட்டுல போய் படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு, இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. ஹல்லேலூயா. ஈசா என்னும் மரத்திலிருந்து ஒரு துளிர் எழும்பி அது வந்து என்ன செய்யுமா, ஜனங்களை ஆதரிக்கும், ஜனங்களை வழிநடத்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. ரூத்து, போவாஸ், ஓபேத்து, ஈசாய் அப்படியே வராங்க. ஹல்லேலூயா. அப்படியே இந்த ஒபதியா, ஈசாய், தாவீது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வராரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ நமக்கு இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார், இந்த ஊரிலே பிறந்திருக்கிறார், உங்களுக்காக பிறந்திருக்கிறார், உங்கள் இல்லத்திலே பிறந்திருக்கிறார், உங்கள் உள்ளத்திலே பிறந்திருக்கிறார், உங்களோடு வாழ்வதற்காக பிறந்திருக்கிறார், உங்களை ஆதரிக்க பிறந்திருக்கிறார், உங்களை வாழ்க்கையை செழுமையாக்க பிறந்திருக்கிறார், உங்களை வாழ்க்கையை திருப்தினாலே நிறைப்பதன நிறைவாக்குவதற்காக அவர் பிறந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேரம் பத்தாது, ஏன்னா நிறைய தொடர்புடைய செய்திகளை வந்து சொல்லணும், நேரம் கம்மியா இருக்கு. கர்த்தருடைய கிருபையினால இந்த செய்தி நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ செய்திகள் இருந்தாலும் மிகுந்த நல்ல செய்தி, மிகுந்த சந்தோஷமான செய்தி, நம் கர்த்தரோடு கர்த்தருடைய பிறந்த செய்தி. ஹல்லேலூயா. மகா பரிசுத்த தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவர், என்று கேட்ட சத்திய வசனத்தின்படி எங்களை வழிநடத்துவீராக. எங்கள் மீட்பர் சர்வலோக ராஜாவுமாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.